எனக்கு வைத்தளங்கிலியே அரும மகள ஜீவியே வாடி அம்மா பைங்கிலியே ஒரு நாளும் இல்ல நாளு போல மாமாக நம்மளுடைய வாசல் நாடி பாப்பான் அவர் வந்தாரம் என்னை சிவகாமி அழைத்த போது அந்த வார்த்தை காதில் கேட்டா மகளட்சுமியாயே அவ பதறியே ஓடி வர பதறியே ஓடி வர அந்த பாப்பான பார்ப்பதற்கு
பதறியே ஓடி வாரா.
பதறி பதறி ஓடி வர
இந்த பாப்பானை பார்ப்பதற்கு.
இந்த சிவகாமி சொன்னதுதான் தோஷம்.
அடிச்சு பிறண்டு வாரா.
உன்னை பாப்பதுக்கும் பாப்பா வந்திருக்கிறான்னு காதுல விழுந்துச்சு இல்லையா?
ஆமா, சேர்ல இருந்து துள்ளி சாடி வாரா.
அவ ஆடி ஆடின கழுப்புல பஞ்சன கட்டில படுத்திருக்கிறா.
வந்துட்டா. கொஞ்சம் முகம் அழிக்காம வந்துட்டா. இருக்கா.
பஞ்சன கட்டில எல்லாம் பாத்தியலா?
அம்மா பாத்திருக்கோம்ல.
ஏ அம்மா, பஞ்சன கட்டில படுத்திருக்கிறா.
சரி,
வந்து அழகாகவே ஓடி வர்றா பதறி பாப்பான பார்த்த.
பதறி பதறி வருகிறாள்.